சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்வில் சுபிக்குழுவினுடைய psychology, education, G K, Tamil eligibility test இந்த கையேடு வாங்கிய ஆசிரியர்களுக்கு இலவச ஆன்லைன் டெஸ்ட் இன்று முதல் ஆரம்பம். ஸோ அதனை குறித்த தகவல் தான். இந்த டெஸ்ட்டை எப்படி நீங்கள் ஆன்லைனில் எழுதணும், நான் கொஸ்டின் எப்படி அப்லோட் பண்ண போகிறேன், ஆன்லைனில் நீங்கள் எங்கே போய் அந்த தேர்வு எழுதணும், எப்படி எழுதணும், அதற்கான கால டைம் என்ன, ஸோ எல்லாமே விரிவாக இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேர்வு குழுவில் இணைந்து உங்களுக்கான தேர்வை எழுதிக்கலாம். ஸோ ஆல்ரெடி என்கிட்ட மெட்டீரியல் இருக்குங்கிறவங்களுக்கு நுழைவு கட்டணம் ரூபாய் அறநூறுபா வச்சுருக்கோம். அதை செலுத்தியும் இந்த தேர்வில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இணைந்துக்கலாம். மொத்தமாக எண்பத்தி ஐந்து தேர்வுக்கான கால அட்டவணையானது இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அட்டவணையை பயன்படுத்திக்கலாம். இந்த தேர்வானது முழுக்க முழுக்க நம்மளுடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷன்ங்கிற மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். முதல்ல நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி ஆகணும். ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. ஒரு முறை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலே போதும். இப்போ இல்லை, இதற்கு முன்பு எப்போனாலும் சரி நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கனாலே போதுமானது. இன்ஸ்டால் பண்ணலைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஆப்ஸோட லிங்க் நம்ம கொடுத்துருவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ப்ளே ஸ்டோரில் போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி நம்மளுடைய ஆப்ஸையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த இன்ஸ்டால் பண்ணும் பொழுது கொடுத்த உங்களுடைய மொபைல் நம்பரை வாட்ஸ்அப்பில் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டோன்னு மெசேஜ் கொடுத்த பிறகு நீங்கள் அந்த மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே ஹோம், அதுக்கடுத்து பேஜஸ்ன்னு இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா T R B psychology winning team two thousand twenty ஃபைவ்னு ஒரு பேஜஸ் இருக்கும். இதற்கு முன்பாக நீங்கள் வேறு பேஜில் சேர்ந்துருந்தாலும் அதுவும் உங்களுக்கு இருக்கும். அது போக இந்த பேஜ் இருக்கா, T R B psychology winning team two thousand twenty ஃபைவ்ங்கிற pages இருக்கான்னு பாருங்க. உங்களை நம்ம ஆட் பண்ணால் தான் நீங்கள் அந்த நம்பரை கொடுக்கணும், மொபைல் நம்பரை. அந்த நம்பரை உங்களை ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிட்டு மெசேஜ் கொடுத்த பிறகு அந்த பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வின்னிங் டீம்ங்கிற பேஜஸ் ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதே மாதிரி காட்டும். Pages name, pages start date இது இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் வியூ அட்டண்டன்ஸ்னு இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் அப்படியே தள்ளி பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபோல்டர் இருக்கும். அதில் டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முதல் தேர்வு P G T R B psychology free test one இருக்கும். இதுதான் நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதக்கூடிய மெத்தட். இந்த ஒன்று சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் சரிங்களா? லாஸ்ட் டேட் என்னங்கிறத நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த லாஸ்ட் டேட்டையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ முதல் டெஸ்ட்டு இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இந்த தேர்வு ஸ்டார்ட் ஆகும். இப்போ நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாது. அதையும் எனக்கு ஓப்பன் ஆகலையேன்னு சொல்லி யாரும் குழம்ப வேண்டாம். இந்த தேர்வை பொறுத்து கிளிக் பண்ணணும், உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை படிச்சுக்கோங்க. கரெக்டாக ஒன்பது முப்பது மணிக்கு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தேர்வு எழுதி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மார்க்கு, உங்களுடைய கரெக்ட் கொஸ்டின் என்ன, தவறான கொஸ்டின் என்ன எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் ரீ அட்டன்ட்னு ஒரு ஃபோல்டர் கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணி திருப்பி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த தேர்வு இதே மாதிரி ஐந்து முறை நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இந்த டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் ஐந்து முறை இந்த தேர்வை எழுதிக்கலாம். ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் கொடுத்துட்டேன். இரண்டாவது தேர்வு, மூன்றாவது தேர்வுங்கிறது வந்து இது உங்களுக்கு டே கணக்கு, இந்த நாளுக்கு இந்த தேர்வு அப்படி நான் உங்களுக்கு கொடுக்கல. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கொஷின் ஒன் பை ஒன்னாக அதில் நான் அப்லோட் பண்ணிடுவேன். என்னுடைய ஃப்ரீ டைமில் test one, test two, test three, test four அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையுமே நான் என்னுடைய ஃப்ரீ டைமில் உங்களுக்கு மேக்சிமம் வாரம் ஒரு மூன்று தேர்வு நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய அளவிற்கு என்னுடைய ஃப்ரீ டைமில் ஒன் பை ஒன்னாக அந்த கொஷினை அதில் நான் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, புக்கில் படிச்சுட்டு இப்போ ஃப்ரீ டெஸ்ட் ஒன்றுனா இதுக்கு டாபிக் என்ன, உங்களுடைய சைக்காலஜி புக்கில் ஒன்றாவது பக்கத்துலேருந்து முப்பதாவது பக்கம் வரைக்கும் படிக்கணும். ஷெட்யூல் கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அந்த ஷெட்யூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த டெஸ்ட்டுக்கான போர்ஷனை படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை நீங்கள் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய ஃப்ரீ டைமில் எப்போனாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். இது சுபிக்குழுவினுடைய புது முயற்சியாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், அதுக்கடுத்து பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸில் தான் இந்த குரூப் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் இருக்கும், சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி PGTRB இதே நேம்ல, சரிங்களா, உங்களுக்கு P T R B psychology winning team two thousand twenty ஃபைவ்னு அந்த சார்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப்பானது விசிபிள் ஆகும். அந்த குரூப்பில் அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டு ஷெட்யூல் பிடிஎஃப், நான் வேறு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும்னா அந்த குரூப்பில் நான் கொடுத்துருவேன். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏதாவது இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த சார்ட் ஆப்ஷனில் கொடுத்துருவேன். அதே சார்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ராஜேந்திர கார்த்திக்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் இருக்கும். உங்களுக்கான டவுட்டை அந்த சார்ட்டில் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன், உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷனுக்கு எங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அந்த டெஸ்ட் ஃபோல்டரில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து ரீடெஸ்ட்டுன்னு கீழே ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், திருப்பி எழுதிக்கலாம். அஞ்சு முறை மட்டும்தான் நீங்கள் எழுத முடியும். அதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய ஷெடியூலை போட்டுக்கோங்க. ஒரே நாள் அஞ்சு டெஸ்ட்டும் எழுதிட்டு அப்புறம் வரலையேன்னு எதிர்பார்த்துடக்கூடாது. அஞ்சு டெஸ்ட்டு எப்போ எப்போ எழுதணுங்கிறத படிச்சுட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கான ஷெடியூல் போட்டு அந்த ஸ்ட்ராட்டஜியோடு நீங்கள் பயணிங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதற்கான வழிமுறைகள், தேர்வுகள் எல்லாமே இங்கே உங்களுக்கு கொடுத்துட்டேன். தேர்வு குழுவில் இணைஞ்சுக்கோங்க. இணைஞ்சிட்டு இந்த குரூப் உங்களுக்கு விசிபிள் ஆகுதா, T R B psychology winning team two thousand twenty five visible ஆகுதா, அதில் டெஸ்ட் ஃபோல்டரில் போய் டெஸ்ட் எழுதுங்க. சாட் ஆப்ஷனில் உங்களுடைய டவுட்டு, நான் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய ஃப்ரீ டைமில் ஒவ்வொரு கொஷினாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். முழுமையாக எண்பத்தஞ்சு கொஷினை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம் ஐந்து முறை. இது சுபி குழுவினுடைய பெருமைமிகு படைப்பாக உங்களுக்கு வெற்றிக்கான வழிமுறையாக உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் psychology, education, G K, Tamil eligibility test. So இதுக்கான மெட்டீரியல் வாங்கக்கூடியவங்களுக்கு இந்த ஃப்ரீ டெஸ்ட். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்களுக்கான ஆண்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.